நிறைய பணம் கொடுத்தார் சின்ன பையன் நல்ல சொல்லு நிறைய பணம் கொடுத்தார் திரும்பி எல்லா வர வேலை எல்லாத்தையும் கடந்து அவர்களுக்கு ஓடும் செங்கொன்றும் இவர் தாம் செய்ய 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 முன்னாட்டு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒரு அதி செய்யும் பாபசாமி சென்னையில் சென்னையில் பாபசாமி எழுபத்தி மூணு வயசு தங்க

இந்த கடுங்காத்தோட காலை வெட்டி வழியே வழியங்களை எழுபத்தி மூணு வயது முதியவர் சந்திர

போனாலும் ஒன்றாம் வார்டு என்று கேட்டு போனால் 领导。 நிரந்தரமானது அதுதான் சத்து ஆனந்தம் சச்சிதானந்தம் அந்த ஆனந்தம் தான் ஒரு சத்தும் சித்தும் இணைந்த அழிவற்ற ஆனந்தத்தை வெற்றி செல்பாரு அதாவது வடபேடி ஆட்டவர்களுடைய இதழ்களிலே மலர்ந்திருக்கிற அந்த செழிப்பை பாருங்கள் அது நம்ம பார்த்து சிரிப்பது ஒவ்வொரு நாளும் உன்னுடுக்கு தூங்கிட்டு வரி தான் உனக்கு எடுத்து இந்த இனி வேலோடு தூங்கிட்டு இவ்வளவு அவரை கொல்லப்படுத்தினாலும் நம்ம பார்த்து என்னுடைய குழந்தை தானே நீ உனக்கு என்ன நான் செய்கிறேன் என்று சொல்லுகிற புன்னகையால் மதத்திருக்கிற ஒருங்கவற்றை முதற்கை வட பழனி ஆண்டவரிடம் நாம் கட்சியவர்

i mean, முருகனை தொடர்ந்து வழிபடுவது இந்த தமிழ் மண்ணில் இந்த வருகிறேயாட்டிலே வழங்கப்படுகின்ற கார்த்திகேயன் நம்முடைய கோவில்களிலே தோன்றி அருள் புரிந்து இரண்டாயிரம் தமிழ் மண்ணுக்காக நம்முடைய கருணையை குறைந்து இந்த முருகன் வழிபடும் தெய்வங்களாக கிடைத்திருப்ப நம்முடைய பெருமை இந்த கோவிலே இந்த மருதனில் இருக்கிற சக்தி என்பது அவர் ஒவ்வொரு எப்படி வந்து சைவத்தை அறுபத்தி மூன்று நாயமாக இருக்காங்களோ அதே மாதிரி முருகப்பெருமான